அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளில் நம்ம குரூப் 4ல் கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் காண போகிறோம். 3 ஆண்கள் மற்றும் 4 பெண்கள் 7 நாட்களில் 3780 ரூபாய் சம்பாதிக்கின்றனர். 11 ஆண்கள் மற்றும் 13 பெண்கள் சேர்ந்து 8 நாட்களில் 15,040 ரூபாய் சம்பாதிக்கின்றனர் எனில் 7 ஆண்கள் 9 பெண்கள் சேர்ந்து எவ்வளவு நாட்களில் 12,400 சம்பாதிக்கலாம் கொஸ்டின் கேட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆண்களை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம், பெண்களை ஒய்ன்னு எடுத்துக்கிடுவோம். இந்த மொத்த நாட்களை அந்த 7 நாட்களால் வகுக்கும்போது நமக்கு ஒரு நாளுடைய சம்பளம் எவ்வளோன்னு தெரியும். அதனால் நம்ம இதை வகுத்து போட்டுருவோம். 3x கூட்டல் 4y equal to 3780 7ஆல் வகுக்கும்போது 540 கிடைக்கும். இது முதல் சமன்பாடு. ரெண்டாவது சமன்பாடை பாருங்கள். 11 ஆண்கள், அப்போ 11x, 13 பெண்கள் 13y equal to 8 நாட்களில் இவ்வளோ ரூபாங்கிறதுனால நம்ம 15,040 8ஆல் வகுக்கும்போது ஒரு நாளுடைய சம்பளம் நமக்கு கிடச்சிரும். இப்போ இது ரெண்டு சமன்பாட்டிலையும் இந்த எக்ஸையாவது ஒய்யாவது நம்ம கேன்சல் பண்ணணும். இப்போ எக்ஸை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு நம்ம இது பண்ணும்போது இந்த முதல் சமன்பாட்டை 11ஆலையும் இந்த ரெண்டாவது சமன்பாட்டை 3ஆலையும் பெருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி 33 33ன்னு கிடைக்கும். இப்போ இதை எழுதுனதுக்கப்புறமா ரெண்டுமே ஒரே குறியீடில் இருக்குது. அதனால் நம்ம இதை கழிக்கணும். இதனுடைய குறியீடு அனைத்தையும் மாற்றி நம்ம கூட்டும்போது இது கேன்சல் ஆயிரும். அப்போ இது 5y equal to 300ன்னு கிடைக்கும். அப்போ ஒய்யினுடைய மதிப்பு 60ன்னு நம்ம கிடச்சிக்கிடுது. இப்போ இந்த ஒய்யினுடைய மதிப்பை முதல் சமன்பாட்டில் கொண்டு போய் பிரதியிடுவோம். அப்போது இந்த ஒய்க்கு பதில் 60 போடும்போது நமக்கு 240 வருது. அப்போ இது வலது பக்கம் போகும்போது மைனஸில் வந்துடும். இப்போ எக்ஸினுடைய மதிப்பு நமக்கு 100ன்னு கிடச்சிருது. ஆனால் நமக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, 7 ஆண்கள் 9 பெண்கள் சேர்ந்து எவ்வளவு நாட்களில் இந்த ரூபாயை சம்பாத்தியம் பண்ணுவாங்கன்னு கேட்டிருக்கு. அப்போ எக்ஸு ஒய்யினுடைய மதிப்பை நம்ம இந்த சமன்பாட்டில் கொண்டு பிரதியிடுவோம். அப்போ 7 எக்ஸுக்கு பதில் 100, ஒய் 9 ஒய்க்கு பதில் 60. இது எல்லாத்தையும் நம்ம இது பண்ணும்போது இதனுடைய மதிப்பு நமக்கு தெரியாததை இதை வந்து ஏன்னு நம்ம எடுத்துக்கிடுவோம். அப்போ ஏயினுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கும்போது இதெல்லாம் கூட்டும்போது 1240 கிடைக்கி. அப்போ இந்த ஏ வந்து இந்த பக்கம் வருது, இது வந்து இந்த பக்கம் வருது. அப்போ ஏயினுடைய மதிப்பு இங்கே கேன்சல் பண்ணும்போது 10 நாட்கள் வருது. டி ஆப்ஷன் சரியான விடை.